நம்மளோட சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான கரண்டி Ragi ரொட்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு கப்பு வெல்லத்துக்கு பாதி கப்பு தண்ணி ஊற்றி அதை நம்ம அடுப்பில் வச்சு பாகு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பாகு பதம்ன்ற மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. வெல்லம் வந்து கரைஞ்சிருந்தால் போதும். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன் இந்த வாசனைக்காக. இப்போ வெள்ளைப்பாகு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு கப்பு வெல்லத்துக்கு ஒரு கப்பு Ragi சல்லடையில் சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெள்ளைப்பாகை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் கல் மண் ஏதாவது இருக்கும். இப்போ இந்த பதத்தில் வந்து நம்ம வந்து கிண்டிக்கிட்டால் கரெக்டான பதம். இப்போ வந்து நம்ம ரொட்டி சுட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நம்ம ஆம்லெட் போடுற இல்லை தாளிக்கிற கரண்டி இருக்குல்ல, அந்த கரண்டியை வந்து அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். இதில் நெய் நல்லெண்ணெய் ரெண்டுலேயுமே செய்யலாம். நெய்யை விட நல்லெண்ணெய் தான் ரொம்பவே டேஸ்ட். அந்த ராகிக்கும் நல்லெண்ணெய்க்கும் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் விட்டுட்டு நம்ம ஒரு கரண்டி மாவு விட்டு இந்த மாதிரி ரொட்டியாக சுட்டு எடுக்கணும். ஒரு பக்கம் வெந்ததும் நம்ம திருப்பி போட்டு அடுத்த பக்கம் வேக வைக்கணும். ரொம்ப அதிகமான ஃப்ளேமில் வச்சுட்டா உள்ளக்க வேகாது. அதனால் பொறுமையாக ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நம்ம வந்து ரொட்டி சுட்டு எடுக்கணும். இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நமக்கு Sweet சாப்பிட்ணுன்ற கிரேவிங் வர டைமில் நம்ம ஹெல்த்தியாக இந்த மாதிரி ராகியில் வந்து வெல்லம் சேர்த்து பண்ணி சாப்பிட்டோன்னா நமக்கு Sweet சாப்பிட்ட திருப்தியும் இருக்கும், அன்ஹெல்த்தியாக சாப்பிடாத மாதிரியும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி Ragi ரொட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ரெசிபி. ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Let's Cook and Eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம ஒரு ஒரு ரொட்டியாக சுட்டு எடுத்துக்கலாம். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.